வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பிகினர்ஸ் டைலரெல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த அளவு எடுக்க தெரியாது, கழுத்து லூஸ் ஆகுது, ஷோல்ட்ரு கழண்டிட்டு வருதுன்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு ப்ளவுஸில் ஒரு அளவு வச்சே நம்ம நிறைய அளவுகள் வச்சிடலாம். ஒரு அளவு இருந்தாலே போதும். அந்த மா அதை வச்சே நம்ம எல்லா அளவும் வச்சுக்கலாம். சொல்கிறத விட உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் டைலர் நல்லா கற்றுக்கிட்டவங்களுக்கும் நான் சொல்கிற அளவு கரெக்டானு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இது நானே வந்து என்னுடைய இருபத்தஞ்சி வருஷ சர்வீஸில் இந்த மாதிரி அளவுகள்லாம் இப்படி வச்சா கரெக்டாக வரும்ன்ட்டு நான் அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். அந்த அளவு இருந்தாலே போதும், நம்ம எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த blouse பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். லைவில் வந்து போட்டேன். இது கட் பண்ணுற வீடியோ போட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் கட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த blouse வந்து அளவு கரெக்டாக இருக்குது, எனக்கு இதே மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு நாலு சாரீ கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த சாரீ இப்போ இது நாலு சாரீ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பூனம், இது வந்து ரெண்டு வந்து சில்க் காட்டன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு பூனம் வந்து நான் தைச்சி கொடுத்துட்டேன். இப்போ வந்து இதை தான் வந்து தைக்க போகிறேன். இப்போ அளவு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்ம ஒரு அளவு வச்சு நம்ம இப்போ பின்னாடி அளவு எடுக்கிறது, கை அளவு எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த முன்பக்கம் அளவு எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கிராஸ் கட்டில் தைச்சிருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தெல்லாம் அளவு எடுக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் ஒவ்வொருத்தர் வந்து இப்படி அளவு எடுப்பாங்க, இப்படி எல் மாதிரி வச்சு அளவு எடுப்பாங்க, இல்லைன்னா இப்படி வச்சுட்டு இப்படி கை மார்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடு தான் சொல்லி கொடுப்பாங்க. என்ன தான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் அவங்கன்ட்டு ஒன்று தைக்கும்போது ஒன்று கண்டுபிடிப்பீங்க பாருங்கள். அதில் தான் வந்து நீங்கள் முன்னேற முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நான் பாருங்கள், இது எப்படி வந்து ஒரு blouse வந்து யார் சொல்லி கொடுக்குறதும் சரி வரலை, ஒருத்தர் வந்து கொடுக்குற blouse வந்து அளவு கரெக்டாக இருக்குது, எனக்கு இதே மாதிரி தைச்சி கொடுங்கன்னு சொன்னாக்கா அதில் நீங்கள் எப்படி அளவு எடுத்து தைக்கிறீங்கன்னு பாருங்கள். இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பின் அளவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்குது. பதினஞ்சு இல்லைன்னா பதினாலரை இழுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வரும். நீங்கள் வந்து ரொம்ப துணியை வந்து இழுக்கக்கூடாது. ஒவ்வொரு துணி வந்து ரொம்ப எக்ஸ்டர்ன் ஆகும். இந்த மாதிரி சில்க் காட்டனெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்ன் ஆகிறதில்ல. பார்த்தீங்கன்னா பதினாலரை இருக்குது. இப்போ இந்த பதினாலரை இருக்குது இல்லைங்களா, இது வந்து பின் உயரம் அளவு. இதே அளவை இப்போ நீங்கள் ப கழுத்தும் இப்படி அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுத்து பார்த்தீங்கன்னா ஏழரை வருது. இல்லை உங்களுக்கு கழுத்து வந்து அளவு ம அதிகமாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ பதினாலரைல இந்த உயரத்தை கழிச்சிக்குங்க.
இந்த உயரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறரை இருக்குது. இப்போ தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ விட்டுக்குங்க, ஏழு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு கழுத்து சரியாக தானுங்களே போச்சு. இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்துங்க பாருங்கள், ஏழரை இப்படி அளவு எடுத்துக்கோங்க. இந்த இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் துணியில் மார்க் பண்ணுங்கள், இல்லை ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போது இதே அளவு தான் நீங்கள் வந்து இப்போ முன்பக்கம் வந்து உயரம் எடுக்கிறது வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். எவ்வளோ இதில் லூஸ் ஆகிறது தான் நமக்கு வந்து போடுறது சரி வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்து எடுப்பாங்க, இழுத்தும் எடுப்பாங்க. பிகினர்ஸுக்கு வந்து அவ்வளோ தெரியாது. நல்லா ட்ரைன் பண்ணவங்க அது பார்த்துட்டு பார்த்தீங்களா பதினாலரை வச்சுக்குவாங்க, அந்த மாதிரி கூட இருக்கும். நீங்கள் இதெல்லாம் பார்க்கக்கூட வேண்டாம். பின்பக்கம் என்ன உயரமோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த தைக்கிறதுக்கு கட் பண்ணுறதுக்குன்னு இந்த எந்த துணியும் விட வேண்டாம். இந்த பின்பக்கம் பதினாலரையா முன்பக்கம் அதே அளவு அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். முன்பக்கம் உயரம் கரெக்டாக இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் இந்த ஷோல்டர் வைக்கிறது, கழுத்து வெட்டுறதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கீழ்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழ்கையை வந்து இப்படி அளவெடுத்துக்குங்க. ஏழு இன்ச்சு வருது. இந்த ஏழு இன்ச்சும் நீங்கள் அப்படியே ஷோல்டராக வச்சுக்கலாம். இந்த ஏழு இன்ச்சு ஷோல்டராக வச்சுக்கிட்டு இதே தான் ஆம்போலுக்கும் வரும். நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா உங்கள் blouse நீங்கள் அளவெடுத்து அந்த இதே மெத்தடில் அளவு ப கட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கீழ்கை அளவு தான் நீங்கள் ஷோல்டராகவும் வச்சுக்கலாம், ஆம்போலாகவும் வச்சுக்கலாம். ஆம்கோலுன்னா இது இந்த அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்கோல் வந்துடும். தைக்கிறதுக்கு எல்லாம் இந்த அளவெல்லாம் நீங்கள் நான் சொல்கிற அளவு வந்து நீங்கள் தைக்கிறதுக்குன்னு தனியாக அரேஞ்ச் சேர்க்க வேண்டியதே இல்லை. நீங்கள் இந்த அளவு அப்படியே வைக்கலாம். ஷோல்ட்ரு வச்சுட்டு அதே வந்து ஆம்போலுக்கும் ஏழு இன்ச்சு வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே பாருங்கள் ப்ளவுஸில் ஷோல்ட்ரு எந்த அளவோ அதே அளவு தான் ஆம்கோலுக்கும் வரும். ஆம்கோலுக்கு இப்படி வச்சுருங்க, தீர்ந்ததுங்களா அந்த அளவுக்கு அப்படியே சரியாக போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முன் கழுத்து எப்பயுமே வந்து முன் கழுத்து கொஞ்சம் மேலே போயிடுச்சுனாலும் நமக்கு வந்து குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே இறங்கி வந்தாலும் முன்ன வந்து இப்படி இறங்கி வர்ற மாதிரி இருக்கும். கழுத்து வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து எடுக்க அளவு எடுக்கிறது கூட சிரமமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்க, இப்போ ஆம்கோலுக்கு ஏழு இன்ச்சு வைக்கிறீங்களா அதே அளவு வச்சுருங்க. அங்கேயும் கழுத்துக்கும் முன் கழுத்து உயரம் ஏழு இன்ச்சு வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குன்ட்டா கம்மி மட்டும் பண்ணாதீங்க, அதிகப்படுத்தலாம். அரை இன்ச்சு வந்து ஆம்கோலோட அரை இன்ச்சு நீங்கள் அதிகப்படுத்தலாம். இந்த மாதிரி முன்கழுத்தை அதிகப்படுத்தி வச்சுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து கழுத்து அகலம் வெட்டுறோம் இல்லைங்களா, இந்த இது இப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, ஏழு இன்ச்சு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ சோல்டரை விட ஆம்போல் வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகம் வைப்போம். அது ஏன்னா சோல்ட்ரு வந்து அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சிட்றோம். அதனால் உங்களுக்கு ஏழு இன்ச்சு வச்சா சோல்ட்ரு வந்து இந்த கழுத்து பீஸ் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை இன்ச்சு கட் மட்டும் கட் ப கம் பண்ணிக்கலாம். சோல்ட்ரு ஆறரை, ஆம்போல் வந்து ஏழு, இதுதான் கரெக்டான அளவு. இப்படி வச்சுக்கலாம் உங்களுக்கு. அப்படி வைக்கும்போது என்ன ஆகுன்னா கழுத்து வெட்டுறது, இந்த கழுத்து வெட்டுவோம் பார்த்தீங்களா, மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு இப்படி வெட்டிக்குங்க. மூணு இன்ச்சு வெட்டிக்கிட்டால் உங்களுக்கு மூன்றரை இருக்கும். இந்த சோல்ட்ரு மூன்றரை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வந்து தைக்கிறதுக்கு போயிடும். மூணு இன்ச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி பிகினர்ஸ் எல்லாம் அரை இன்ச்சு வந்து வச்சு தைப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறது. இதே நீங்கள் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணவங்களா இருந்தாக்கா ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். பிகினர்ஸுக்கு வந்து ஒரு இன்ச்சு வைக்கணும். அதனால் வந்து தைச்சி முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை மூணுன்னு நிற்கும். இந்த மாதிரி வரும். இப்படி ஒரு அளவு எடுத்து நீங்கள் ப்ளவுஸில் வந்து தைச்சி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இங்கே நடுக்கை அளவுன்னு சொல்லுவோம். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் உயரம் கரெக்டாக வரும். இப்போ நான் முன் உயரம் என்ன சொன்னேங்க, பின் உயரம் என்ன சொன்னேன்னு பதினாலு பதினாலரை. அதே பாருங்கள் இங்கே வரும். இந்த அக்கல்ல இருந்து நேராக எடுக்கணும் இந்த அளவு. இந்த அளவு எடுத்துக்கிட்டு நீங்கள் முன் உயரம் வச்சாலும் கரெக்டாக வரும் பாருங்கள். அதே போல் தான் உங்கள் இங்கேயும் நடுக்கை அளவும் வச்சுக்கிட்டீங்க முன் உயரம் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன வர்றதுனால ஒன்றாயிடாத, நம்ம பிடிச்சி தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். இந்த இதுவும் இந்த அளவும் வச்சாலும் உங்களுக்கு முன் உயரம் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த கை அளவு பார்த்தீங்கன்னா இந்த கை அளவுலேயே வச்சுக்கலாம். இந்த அடிக்கை அளவு இப்போ பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து எப்படி வேணாலும் இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து அரை கை போடுவாங்க, முக்கால் கை போடுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ இந்த கீழ்கை சொன்ன பார்த்தீங்களா ஏழு இன்ச்சு இருக்கும். இந்த ஏழு இன்ச்சை வந்து இந்த அடிக்கை அளவுக்கு நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நம்ம கை உயரம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வைப்போம். வச்சுட்டு இந்த கீழ் கம்மி பண்ணுவோம் பார்த்தீங்க, இப்படி வளைஞ்சி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் மூன்றரை மூன்றரை இன்ச்சு வச்சுக்கணும். இந்த கீழ் கையை ரெண்டாக பிரித்து இங்கே வைக்கும்போது உங்களுக்கு கை வளைவு போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இந்த ஆம்போலுக்கும் கைக்கும் கை அளவும் கரெக்டாக வரும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி லென்த்தும் அளந்துட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடம் வந்து உங்களுக்கு கீழ்கை ரவுண்டும் நீங்கள் அளவு எடுத்துக்கணும். அந்த அளவு எடுத்துட்டு கை கட் பண்ணும்போது இந்த இந்த அளவும் இந்த இந்த நடுக்கை அளவும் வச்சு இப்படி நம்ம மார்க் பண்ணும்போது எத்தனை வருதோ அதை நம்ம கரெக்டாக அந்த ஃபிட்டிங் அந்த இடத்துல வந்துச்சுன்னா இந்த வளைவு நீங்கள் அது வரைக்கும் கொண்டு போகலாம். இப்போ ஒரு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நடுக்கை போட்டு இந்த வளைவு இப்படி வளைச்சிக்கிட்டு இங்கே வரீங்க அப்படிங்கும்போது இந்த இடம் ஒம்பது நிற்குதுன்னா இங்கேருந்து அளந்து பார்க்கும்போது ஒரு ஏழரை வருதுன்னா எந்த அளவுக்கு இங்கே வந்து வச்சாதான் ஏழரை வருதுன்னா அது வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் தான் ஆகணும். இல்லை இங்கே வச்சா ஏழரை வருதுன்னா அது வரைக்கும் கொண்டு போய் தான் ஆகணும். இந்த நடுக்கை அளவை வச்சுட்டு அப்படி கட் பண்ணும்போது கை வந்து துணி வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அதாவது துணியில் வந்து அளவெடுக்க தெரியல, நமக்கு முன்ன பின்ன போகுதுங்கும்போது நீங்கள் இந்த அளவு வச்சு இந்த கீழ் கையை வச்சு ஷோல்டரும் ஆம்போலும் வச்சுக்கலாம். பின் உயரம் வச்சு பின் உயரம் வச்சு முன் உயரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டி என்ன அளவு இருக்கோ அதை தான் நீங்கள் வந்து எடுத்துக்க போகிறீங்க. இந்த பட்டியுடைய அளவு நான் பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்க எங்கிட்ட ஓவர் லாக் மிஷின் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி சில்க் காட்டனெல்லாம் கொடுக்குறவங்களுக்கு நான் மிஷின்லேயே வந்து ஓவர்லாக் அடித்து கொடுத்துருவேன். பாருங்கள், அப்படி அடித்து கொடுக்கும்போது தான் பாருங்கள் பிரிஞ்சு வராமல் இருக்குது. இல்லைன்னா இந்த மெத்தடில் இருக்கிற துணியெல்லாம் என்ன ஆகும்னா அப்படி ஜல்லடை மாதிரி வந்துடும். இது நாலஞ்சு தடவை போட்டாங்க பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நம்மக்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னாலும் நீங்கள் இந்த மாதிரி மிஷின்லேயே அப்படியே ஓவர்லாக் நம்ம தைச்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த கையில் அப்படி அப்படியே இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்துடும். பாருங்க, கையிலெல்லாம் சில ஜாக்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துணியெல்லாம் வெளியில் வந்துடும், தையல் மட்டும்தான் இருக்கும். தையலுக்கு அந்தாண்டியே போயிடும், தைச்ச blouse வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இந்த சில்க் காட்டன் துணி வந்து இதா பாருங்கள் எப்படி நூல் பிரிஞ்சிட்டு வரும். இந்த சைட்லேயும் பாருங்கள் நான் தையல் விட்டுருக்கேன். இதுக்கும் ஜிக் ஜாக் மாதிரி தையல் விடுவேன். இதில் வந்து நேராக ஒன்றா சேர்த்து விட்டுட்டேன் நான் ஓரந்தானன்ட்டு. இல்லைன்னா என்ன பண்ணணுன்னா ஃபோல்டு பண்ணி சைடில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி கூட நம்ம தைச்சிட்டா இன்னும் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே இப்படி தான், அவங்க கேட்கவே மாட்டாங்க, நானே வந்து ஓவர்லாக் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. தண்ணியிலையும் போட்டாங்க, துவைச்சி கொடுத்துட்டாங்க. ஷோல்டருக்கும் அப்படி தான், நமக்கு ஓவர்லாக் மாதிரியே நம்ம பண்ணி விட்டுறலாம். நூலெல்லாம் வெளியில் வராது. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் blouse ஒரு தடவை அளவெடுத்து பாருங்கள். உங்களுக்கு எப்பயுமே ஆம்போல் வைக்கிறத விட ஒரு அரை இன்ச்சு முன்கழுத்து வச்சிங்கனாலே உங்களுக்கு முன்கழுத்து பிரச்சனையே வராது. அதுக்கு மேலே போனால் தான் மேலோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அஞ்சரை வச்சிங்கன்னா ஆம்போல் அஞ்சரை வச்சிங்கன்னா முன்கழுத்து ஆறு வைங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள். அப்புறம் வந்து இது வந்து எப்படி நான் மேப் மாதிரி போட்டு காமிக்கிறேன், அடுத்தது டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சீட்டில் வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து அளவெடுக்கிறது மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து வரைஞ்சி கூட காமிக்கிறேன் எப்படி அளவு மென்ஷன் பண்ணணும். அப்புறம் இந்த உயரம் இந்த உயரம் வந்து கம்மி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. இப்போ வந்து பதினாலரை வைக்கிறீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே ஒரு ரவுண்டு கொடுங்க. அவ்வளோதாங்க ஃபினிஷ். நாம் ரொம்ப பயந்து பயந்து ரொம்ப இப்படி வருமா அப்படி வருமான்ட்டு நாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த blouse கரெக்டாகவே வராது. ஏனோ தானோன்ட்டு டக்குன்னு கட் பண்ணி நீங்கள் தைச்சி போட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த அளவு கரெக்டாக வரும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப அளவு எடுக்கிறதுக்கு ஒவ்வொன்றும் வித்தியாசமாக வரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு அளவு வச்சு நான் வந்து எல்லாத்துக்கும் போட்டுருவேன் ஒரு தடவை, அது கரெக்டாகவும் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் சொல்கிறது கரெக்டுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க கொஞ்சம் லைக்கும் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோ நான் வந்து ட்ராயிங் பண்ணி கூட காமிக்கிறேன் எப்படி அளவு மார்க் பண்ணுறதுன்ட்டு. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.